இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, புது ஆட்டோ வாங்குறவங்க என்ன தப்பு நீங்கள் செய்கிறீங்கன்னா, இப்போ வந்து புது ஆட்டோ உங்ககிட்ட கொடுக்கும்போது சீட்டு மேலே வந்து பிளாஸ்டிக் கவர் இது மாதிரிலாம் போட்டு கொடுப்பாங்க. சீட்டு அதாவது அவங்ககிட்ட இருக்கும்போது டேமேஜ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேஃப்டிக்கோசம் அந்த கவர்லாம் எல்லாம் வண்டி கொடுக்கும்போது சேஃப்டியாக கொடுப்பாங்க அவங்க. சில பேர் வண்டி எடுத்தவங்க வந்து சீட்டு டிரைவர் சீட்டு கவர் வந்து மேலே வந்து பிரிக்காமல் அந்த பிளாஸ்டிக் கவரோட ஓட்டுவாங்க. பின்னாடி இருக்கிறத வந்து சில பேர் பிரிப்பாங்க, சில பேர் அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. அதாவது டிரைவர் சீட்டு ஓட்டும் போது வந்து அந்த பிளாஸ்டிக் கவர் இருந்ததுன்னா வண்டி ஓட்டுறவங்க உடம்பு பாடி ஹீட் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவு வந்து அந்த கவர் வந்து பிரிச்சிருங்க. இதே பேசஞ்சர் சீட்டு உக்காடுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கவர் வந்து இப்போ பேசஞ்சர் உட்காருவாங்க, உடனே இறங்கிடுவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு தான் வந்து இது சேஃப்டி. இந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க வண்டி வாங்குறவங்க. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் வந்து சில இடத்த சைடில் மக்காடில் இருந்ததுன்னா எடுத்துருங்க. ஏன்னா வந்து தண்ணி மழை டைமில் தண்ணி போட்டுதுன்னா ஊறி ஊறி அந்த தகுடெல்லாம் போயிடும், அந்த பைப்லாம் போயிடும். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.